இந்தியாவின் முன்னணி ஸ்ட்ரீமிங் தளமான டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார் தனது அடுத்த படைப்பாக இயக்குனர் சுரேஷ் அங்கையா இயக்கத்தில் நடிகர் யோகி பாபு நடிக்கும் புதிய திரைப்படத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. ஹாட்ஸ்டார் ஸ்பெஷல் திரைப்படமாக உருவாகவிருக்கும் இந்த படத்துல நடிகர் யோகி பாபு நாயகனாக நடிக்கிறார். லவ்லின் சந்திரசேகர் கதாநாயகியாக நடிக்கிறார். முன்னதாக இயக்குனர் சுரேஷ் அங்கையா இயக்கத்தில் வெளியான ஒரு கிடாயின் கருணை மனு மற்றும் சத்திய சோதனை படங்கள் பார்வையாளர்கள் மற்றும் விமர்சகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில இந்த புதிய திரைப்படத்தின் அறிவிப்பு ரசிகர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஆர்பி டாக்கி சார்பில் எஸ் ஆர் ரமேஷ் பாபு மற்றும் பாக்ஸ் ஆபீஸ் ஸ்டுடியோ சார்பில் ஜெகன் பாஸ்கரன் ஆகியோர் இணைந்து இந்த படத்தினை தயாரிக்கின்றனர். இந்த ஹாட்ஸ்டார் ஸ்பெஷல் திரைப்படத்தில் நடிகர்கள் ஜார்ஜ் மரியன், ரேச்சல் ரெபேகா மற்றும் ராமகிருஷ்ணன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கின்றனர். இன்னும் தலைப்பிடப்படாத இந்த படத்தின் படப்பிடிப்பு மதுரை மற்றும் அதன் சுற்றுப்புற கிராமங்களில் படமாக்கப்பட்டு வருகிறது. படம் குறித்து நடிகர் யோகி பாபு கூறுகையில், சுரேஷ் அங்கையாவின் ஒரு கிடாயின் கருணை மனு மற்றும் சத்திய சோதனை ஆகிய படங்களை நான் பார்த்திருக்கிறேன். எனக்கு மிகவும் பிடித்த படங்கள். அவருடைய படத்தில் நடிக்க ஆவலுடன் காத்திருந்தேன். அந்த அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு இப்போது கிடைத்துள்ளது. இது டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாருடன் நான் இணைந்து பணியாற்றும் இரண்டாவது படைப்பாகும். மேலும் வரும் காலங்களில் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார் வழங்கும் பல தரமான கதையம்சமுள்ள படைப்புகளில் நான் தொடர்ந்து நடிப்பேன். இந்த திரைப்படம் ரசிகர்களுக்கு ஒரு புதுமையான அனுபவமாக இருக்கும் என்றார். படம் குறித்து இயக்குனர் சுரேஷ் அங்கையா கூறுகையில், இந்த வாய்ப்பை வழங்கிய டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார் மற்றும் தயாரிப்பாளர்களுக்கு நன்றி. இந்த படத்தின் திரைக்கதை அனைத்து பார்வையாளர்களையும் ஈர்க்கும் வகையில் அசத்தலான பொழுதுபோக்குடன் பரபரப்பான ரோலர் கோஸ்டர் அனுபவமாக இருக்கும். மேலும் இந்த படத்துல சமூகத்திற்கு தேவையான அவசியமான செய்தியும் இருக்கும் என்றார். படம் குறித்து நடிகர் லவ்லின் சந்திரசேகர் கூறுகையில், இயக்குனர் சுரேஷ் அங்கையாவின் அற்புதமான திரைக்கதையில் நடிப்பது மகிழ்ச்சி. இந்த படத்துல நான் அழகான மற்றும் தைரியமான இளம் பெண்ணாக நடிக்கிறேன். ஒரு மிக சிறந்த திரைப்படத்தின் ஒரு பகுதியாக இருப்பதில் மிகவும் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருக்கிறேன். தயாரிப்பாளர்கள் மற்றும் ஒட்டுமொத்த படக்குழுவினருக்கும் நன்றி என்றார். இந்த ஹாட்ஸ்டார் ஸ்பெஷல் படத்திற்கு நிவாஸ் கே பிரசன்னா இசையமைக்க வி தியாகராஜன் ஒளிப்பதிவு செய்ய உள்ளார். பி எல் சுபேந்தர் கலை இயக்கம் செய்ய படத்தொகுப்பை ஆர் ராமர் கையாள்கிறார்.